மூன்றாவதாக நாம் தரிசிக்க இருப்பது ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் திருக்கோவில். இக்கோவில் தெலுங்கானா மற்றும் ஆந்திரத்தின் எல்லையில் உள்ள நல்லமலை மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. இது ஓர் அரிய சிவசக்தி தலம். இக்கோவிலில் அருளும் லிங்கமானது இந்தியாவில் உள்ள பன்னிரண்டு ஜோதிலிங்கங்களுள் ஒன்றாகும். மேலும் இத்தலம் பாரதமெங்கும் அமைந்துள்ள பதினெட்டு சக்தி பீடங்களுள் ஒன்றாகவும் விளங்குகிறது. இந்த ஸ்தலத்தின் மிக முக்கிய விசேஷம் என்னவென்றால், சிவனும் அம்பாளும் ஒரே இடத்தில் சிவாசக்தி வடிவில் சேர்ந்து அருள் பாலிக்கிறார்கள். இத்திருக்கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்வதன் மூலம் அமைதியான குடும்ப வாழ்க்கை அமையும் என்றும் முற்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்கும் என்றும் பக்தர்கள் நம்புகின்றனர். நான்காவதாக நாம் பார்க்க இருப்பது அலம்பூர் ஜோகுலாம்பா சக்தி பீடம். இந்த கோவில் ஜோகுலாம்பா கட்வால் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலும் பாரதம் முழுவதும் அமைந்திருக்கும் பதினெட்டு சக்தி பீடங்களுள் ஒன்றாகும். இங்கு எழுந்தருளியுள்ள அம்பாளின் விசேஷம் என்னவென்றால், ஜோகுலாம்பா தேவியானவர் காளியின் மிக வலிமையான உக்கிர சக்தியின் வடிவமாகக் கருதப்படுகிறார். ஆனால் அந்த உக்கிர சக்தி பக்தர்களுக்கு தாயைப் போலவே அருள்மழை பொழிகிறார் என்று மனதார நம்புகின்றனர். இத்தலத்திற்கு வந்து பிரார்த்தனை செய்தால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள், கண் திருஷ்டி மற்றும் பில்லி சூனியம், ஏவல் போன்ற தீய சக்திகளிடமிருந்து அன்னை காப்பார் என்பது பக்தர்களின் தலைமுறை தலைமுறையான நம்பிக்கையாகும். ஐந்தாவதாக நாம் காணவிருப்பது சில்கூர் பாலாஜி திருக்கோவில். இக்கோவில் ஹைதராபாத்திற்கு அருகிலுள்ள ஒரு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் நுழைவுக் கட்டணமில்லை, உண்டியல் இல்லை, விஐபி பாஸ் நடைமுறையும் இல்லை. இங்கு வருகை தரும் அனைத்து பக்தர்களும் சமமாக பார்க்கப்படுகின்றனர். இங்கு எழுந்தருளியுள்ள பெருமாளை மக்கள் அன்போடு விசா பாலாஜி என்று அழைக்கிறார்கள். ஏனென்றால் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக வெளிநாட்டு வேலைக்கான விசா கிடைத்துவிடும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்புகள் மற்றும் வாழ்வில் உள்ள தடைகள் அனைத்தும் இத்தலத்தில் நீக்கப்படும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.